கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட மப்பேடு ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் புதுப்பட்டு ஊராட்சி புதிய காலனி பகுதியில் வசிக்கும் கிராம மக்களுக்கு சுடுகாடு வேண்டும் என்று ஒன்றிய கவுன்சிலர் ரா. கார்த்திகேயன் அவர்கள் வட்டாட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பேரம்பாக்கம், கொண்டஞ்சேரி, கீழச்சேரி, மப்பேடு, கொட்டையூர், புதுப்பட்டு, கண்ணூர், இறையமங்கலம் ஆகிய ஊராட்சிகளுக்கு மக்களுடன் முதல்வர் முகாம் மப்பேடு பிருந்தாவனம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு வட்டாட்சியர் சி. வாசுதேவன், திமுக மாவட்ட அவைத்தலைவருமான ஒன்றிய கவுன்சிலருமான கே. திராவிட பக்தன், கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் ரமேஷ், மண்டல துணை வட்டாட்சியர் கலைச்செல்வி, வருவாய் ஆய்வாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் ஒன்றிய கவுன்சிலர் கார்த்திகேயன் அவர்கள் புதுப்பட்டு ஊராட்சியில் புதிய காலனி பகுதியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். நீண்ட நாட்களாக இப்பகுதியில் இறந்தவர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்ய அருகிலுள்ள ஏரிக்கரையில் புதைக்கப்படும் அவல நிலையில் அக்கிராம மக்கள் தவித்து வருகின்றன என்று தெரிவித்தார். உடனடியாக புதுப்பட்டு புதிய காலனி பகுதியில் புதிய சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என்றும், நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கை நிலுவையில் உள்ளது என்றும், உடனடியாக சுடுகாடு அமைத்து தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை மனுவை கொடுத்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் உடனடியாக இதற்கு தீர்வு காணப்படும் என உறுதியளித்தார். தொடர்ந்து அனைத்து ஊராட்சிகளிலிருந்து பொதுமக்களிடமிருந்தும் மனுக்களை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் உடனடியாக இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் தெரிவித்தனர். இந்த முகாமில் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.